சிறை சென்ற மூன்று முறை தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வேதாரண்யம் நமக்கு தந்திட்ட வேத ரத்தினம் சர்தார் வேதரத்தினம் அத்திருமகனது பேரன் சீர்காழியின் மாப்பிள்ளை திரு கைலைமணி ஆ வேதரத்தினம் தாண்டிய மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பத்தை பற்றிய தகவல்கள் நூல் வெளியிடப்படுகிறது. முதல் நூலினை பைந்தமிழ் காவலர் திரு ப கருப்பையா அவர்கள் வெளியிட சிந்தனை செம்மல் முனைவர் திரு வைகை செல்வன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த போராடிய அனைத்து விடுதலை போராட்ட வீரர்களின் குடும்பத்திற்கும் விடுதலை போராட்ட தியாகிகளுக்குமான தருணம் இது. நம் அனைவரது பலத்த கரவொலியுடன்.
ஆரம்பித்து பயிற்சி அளிப்பது அனைத்து மாவட்டங்களிலும்.
ஒரு புண்ணிய பூமி நாகை, வேதாரண்யம், சீர்காழி, சிதம்பரம் இந்த ஏரியாக்கள் ஒரு மகத்தான ஆற்றல் மிக்க ஒரு புண்ணிய பூமி. இப்ப நிறைய இருக்கு. அன்பிற்குரிய எழுத்தாளர் ஐயா வந்திருக்கிறார், பத்திரிகையாளர். சொன்னா எங்க ஈசானிய தெரு ஐயா பேர் கூட வந்திருக்கேன், அவரும் சுதந்திர போராட்ட வீரர்னு நான் நினைச்சேன். கண்டிப்பா இதுல நிறுவப்பட்டிருக்கின்றது என்று இத்தனை அனைத்து விஷயங்களையும் அவர்கள் அத்தனை செய்திகளும் வருது. செய்திகளை அப்படியே எடுத்து பேஸ்ட் பண்ணி அதை பைசாவாக மாற்றுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு வருஷக்கணக்காக நாகராஜன் சொன்னார், வருஷக்கணக்காக.
ஒரு மகன் தந்தைக்கு செய்கிற உதவி இருக்கு பாருங்க, அதை காலத்தால் அழிக்க முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் தாய் தந்தையரை கவனிக்க முடியாத கவனிக்க முடியாத பிள்ளைகள் தான் இருக்காங்க. அவங்களை கவனிக்கிறத விடுறது விடலை. ஆனால் இந்த புத்தகம் எழுதணும்னு சொன்ன உடனே.
வரலாற்று சிறப்புமிக்க விஷயத்தை இந்த வயதில் ராமலிங்கம் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி இத்தனை பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காருன்னா அது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. அவ்வளோ பெரிய புத்தகத்தை படிக்கிறதுக்கே இன்றைக்கி நமக்கெல்லாம் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும்.
தியாகிக்கெல்லாம் இந்த தேசம் செய்ய வேண்டிய கடமை அவருடைய தியாகியுடைய வாரிசுக்கு இல்லம் தேடி சென்று மத்திய மாநில அரசு அவர்களுக்கு ஏதாவது என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்தால் மட்டும்தான் இந்த தேசம் பட்ட கடனை நாம் அடைத்ததாக கருத முடியும். அப்படி அவர்கள் செய்ய தவறினால் இனி இந்த தேசத்தில் தியாகி பிறக்க மாட்டார் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நினைத்து பார்த்தாலே தமிழ் கூறும் நல்லுலகம் காலமெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்திய போராட்டத்தில், விடுதலை போராட்டத்தில் இரட்ட ஆயுள் தண்டனை பெற்ற இந்திய சுதந்திர தியாகிகளில் ஒருவரும் இல்லை, ஒரே ஒருவர் தான், அவர் வ உ சி மாத்திரம்தான்.
இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக எழுதியிருக்கிறார். நீங்கள் நினைக்கின்ற இமயவரம்பனுக்கும் மேலான ஆள் அவர். நீங்கள் நம்ம நாம் தினந்தோறும் பழகுகிற இமயவரம்பன் தானே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். எனக்கு இந்த புத்தகத்தை படித்த பிறகு நம்முடைய ஜனதா இமயவரம்பனை பற்றி எனக்குள்ள மதிப்பீடு ரொம்ப உயர்ந்து விட்டது. இந்த நூலை நான் கடைசி நாள் நேற்று தான் படித்தேன். அவருடைய மகன் மார்க்கோனி எனக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாலேயே நேரில் கொண்டு வந்து தந்தார். ஆனால் என்ன, சீர்காழியில் இருக்கிற போராட்ட வீரர்களை பற்றி அவர் சொல்ல போகிறார், அதை பற்றி நாம் பெருமைப்படுத்தி பேசுவோம் என்று அமைந்து விட்டேன். ஆனால் அது இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி பேசுகிறது, காந்தியை பற்றி பேசுகிறது, பாரதியை பற்றி பேசுகிறது, வ உ சியை பற்றி பேசுகிறது, வேதரத்தினத்தை பற்றி பேசுகிறது, சகல பேரையும் பேசுகிறது. சீர்காழியில் விடுதலைக்கு பாடுபட்ட மனிதர்களையும் சேர்த்து பேசுகிறதே தவிர இந்த புத்தகத்தினுடைய நானூறு பக்கங்கள் இந்திய வரலாறு. இதற்கு பின்னால் இந்தியா இப்படித்தான் இருக்கும், தமிழ்நாடு இப்படித்தான் இருக்கும், தமிழ்நாட்டினுடைய அரசியல் இப்படித்தான் இருக்கும் என்று ஜனதா இமயவரம்பனாக நின்று விட்டார். நான் சொல்லுகிறேன், நான்.